நுவரெலியா மெராயா தமிழ் மகா வித்யாலயத்தின் பழைய மாணவர்கள் சங்கத்தினால் மாபெரும் கிரிக்கெட் தொடர் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இந்த கிரிக்கெட் போட்டி தொடரானது எதிர்வரும் பதினொன்று பனிரெண்டாம் திகதிகளில் டி ஆர் ஐ விளையாட்டு மைதானத்தில் காலை ஒன்பது மணி முதல் வெகு பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ளது. பாடசாலையின் அபிவிருத்தி நலன் திட்டங்களை நோக்கமாக கொண்டு பழைய மாணவர் ஒன்றியத்தினால் இந்த போட்டித் தொடர் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மெராயா பாடசாலையில் கல்வி கற்ற பழைய மாணவர்கள் தமது வகுப்பு ரீதியாக அணிக்கு பதினோரு பேரை கொண்டவர்களை தெரிவு செய்ய முடியும். குறிப்பாக ஒரு வகுப்பிலிருந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கு பெற்ற முடியும் எனவும் ஒரு அணி நுழைவு கட்டணமாக பத்தாயிரம் ரூபாவை செலுத்த வேண்டும் எனவும் ஏற்பாட்டுக் குழு அறிவித்துள்ளது. போட்டியில் முதல் நான்கு இடங்களை பிடிக்கும் அணிகளுக்கு வெற்றி கிண்ணங்கள் வழங்கப்பட உள்ளதோடு பங்கு பற்றிய அனைத்து அணிகளுக்கும் பங்கு பற்றியதற்கான நினைவு சின்னங்களும் வழங்கப்படும். எனவே இந்த போட்டித் தொடரில் மெராயா தமிழ் மகா வித்யாலயத்தில் கல்வி கற்ற அனைத்து பழைய மாணவர்களும் பங்கு பெற்ற வேண்டும் என ஏற்பாட்டுக் குழு அன்பான வேண்டுகோளை விடுத்துள்ளது.